இந்தியா முழுவதும் மார்ச் 3ஆம் தேதி போலியோ சொட்டு மருந்து 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது. ரோட்டரி கிளப் மெட்ராஸ் கன்னிமாரா மற்றும் ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கியுடன் இணைந்து மணலி புதுநகர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் காலை ஆரம்பித்து மாலை வரை நடைபெற்றது. பெற்றோர்கள் மிக ஆர்வமாக குழந்தைகளை அழைத்து வந்து போலியோ சொட்டு மருந்து போட்டுக் கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி மணலி புதுநகரில் உள்ள பல இடங்களில் நடைபெற்றது. இதில் 4668 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டது. ரோட்டரி கிளப் சென்னை மெராக்கி தலைவி ரொட்டேரியன் டாக்டர் ஏ தமிழ்செல்வி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் மெட்ராஸ் கன்னிமாரா தலைவர் ரொட்டேரியன் அக்ஷய் அவர்கள், போலியோ சேர்மன் ரொட்டேரியன் வினோதன் அவர்கள், செயலாளர் ரொட்டேரியன் அன்பழகன் அவர்கள் நிகழ்ச்சியை நன்றாக நடத்தினார்கள். பின்பு ரோட்டரி கிளப் மெட்ராஸ் கன்னிமாரா நிர்வாகிகள் மற்றும் மணலி புதுநகர் ஆரம்ப சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
வணக்கம். நான் வினோதன், ரோட்டரி கிளப் கன்னிமாரா மெட்ராஸ் கன்னிமாராவோட போலியோ கிளப் சேர்மேன். இப்போது நாங்கள் வந்து இந்த மணலி புது டவுன், நியூ டவுனில் வந்து நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து இளம்பிள்ளை வாதம், இது வந்து எவ்வளோ மோசமான வியாதின்னு எல்லாருக்கும் தெரியும். குழந்தைங்களை எல்லாம் முடக்கி போட்டுற ஒரு வியாதி. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக போலியோ ட்ராப்ஸ் கேம்ப்ஸு இங்கே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் டேன்றதுனால இன்றைக்கி வந்து all over the country, India முழுவதும் போலியோ கேம்ப்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த அர்பன் பிரைமரி ஹெல்த் சென்டரில் இங்கே நடந்துட்டுருக்கு இந்த கேம்ப்பு. இதுக்கு கீழே வந்து அரௌண்டு 19 கிளப், 19 கேம்ப்ஸ் நடந்துட்டுருக்கு. மணலி ஏரியா ஃபுல்லாகவே ஒரு 19 கேம்ப் நடந்துட்டுருக்கு. ஒரு 5000 குழந்தைங்களுக்கு அந்த ட்ராப்ஸ் போடுறதுக்காக நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 4000 முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு 1000 குழந்தைங்களுக்கும் போடுறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அது நிச்சயமாக அது முடிஞ்சிடும். சக்ஸஸ்ஃபுல்லாக போயின்னு இருக்கு. இங்கே குழந்தைங்க இங்கே வந்து ஏரியாவில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எல்லாரும் வந்துட்டு இதை பயன்படுத்திக்கிறாங்க. ரிகார்டிங் இந்த ரோட்டரி இன்டர்நேஷ்னல் சொல்கிறதுனா, இந்த உலகம் உள்ள இளம்பிள்ளை வாதத்தை ஒழிக்கிறதுக்கு இந்த ரோட்டரி இன்டர்நேஷ்னல் தான் முழு முதற் காரணம். இப்போ வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம almost we have eradicated this disease. ஆனால் இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு, ஒரு சில கண்ட்ரியில், குறிப்பாக வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நியூசிலாந்து போன்ற சில நாடுகளில் இது மறுபடியும் இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்படுது. அதனால் இப்போ வந்து இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் இந்தியா உலகம் முழுவதுமே இந்த ட்ராப்ஸ் போட்டுன்னு இருக்காங்க. ஸோ that இந்த வியாதி கம்ப்ளீட்டாக இந்த உலகத்தை விட்டு ரிமூவ் பண்ணுறதுக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் வந்து மக்களுடைய ஆதரவும் இதுக்கு நல்லபடியாக இருக்கிறதுனால இது சிறப்பாக நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நன்றி.